இன்று நாம் பார்க்கவிருக்கும் தளம் புகழ்பெற்ற அய்யர் மலை அருள்மிகு இரத்தினகிரிஸ்வரர் கோவில். இயற்கை எழில் சூழ்ந்த காட்சியுடன் விளங்கும் இம்மலை மேருமலையின் ஒரு சிகரம். சோதிலிங்க வடிவமானது. மலை கொழுந்தீஸ்வரராக எழுந்தருளியுள்ள பெருமான் சுயம்பு மூர்த்தி. மாணிக்கம் வேண்டி வந்த ஓர் ஆரிய மன்னனுக்கு இறைவன் தொட்டி ஒன்றை காட்டி காவிரி நீரால் அதை நிரப்பச் சொன்னார். மன்னன் எவ்வளவோ முயன்றும் தொட்டி நிரம்பவில்லை. நீர் தொட்டி நிரம்பாமல் இருக்கக் கண்டு மன்னன் கோபங்கொண்டு தனது உடைவாளை எடுத்து சாமி மீது வீசினான். இதனால் சுயம்புவில் இருந்து இரத்தம் வந்தது. இதையடுத்து மன்னன் தன் தவறை உணர்ந்து இறைவனை வணங்கினான். இதையடுத்து இறைவன் தோன்றி மன்னனுக்கு அருளாசி வழங்கி இரத்தினங்களை வழங்கினார். அந்த தழும்பு இன்னும் சாமியின் முடியில் உள்ளது. இத்தலத்தின் புராண பெயர்கள் திருவாட்போக்கி, ஐயர்மலை, ஐவர்மலை, சிவாயமலை, ரத்னகிரி, மாணிக்கமலை, அரதனாசலம். மூலவர் சுயம்பு மூர்த்தி ரத்தினகிரீஸ்வரர். தாயார் சுரும்பார்கலி. தல விருட்சமாக வேம்பு உள்ளது. 1140 மலை படிக்கட்டுகளை கொண்டது. இக்கோயில் அப்பர் பாடல் பெற்ற சிவாலயமாகும். இது அகத்தியர் இறைவனை நண்பகலில் தரிசித்த தலமென்பதால் இவ்விறைவன் மத்தியான சுந்தரர் என்றும் வழங்குகிறார் என்பது ஐதீகம். இத்தலம் தற்போது மக்கள் வழக்கில் அய்யர்மலை என்று அழைக்கப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாடு காவிரி தென்கரை தலங்களில் முதலாவது சிவத்தலமாகும். மேலும் இது ரத்தினாவளி சக்தி பீடமாகவும் விளங்குகிறது. சிவராத்திரி நாளில் அல்லது முன்பின் நாட்களில் சூரிய ஒளி மூலவர் மேல் விழுகிறது. மலைக்கு செல்லும் வழியில் பிரமாண்டமான பாறைகளுக்கு இடையே சப்தகன்னிமார் ஆலயம் உள்ளது. இப்பெருமானுக்கு நாள்தோறும் அருகிலுள்ள காவிரியிலிருந்து 10 குடங்களில் நீர் கொண்டு வரப்பட்டு உச்சிக்கால அபிஷேகம் செய்யப்படுகிறது. இன்றும் இப்பொறுப்பை 12ஆம் செட்டியார் என்னும் மரபினர் ஏற்றுக்கொண்டு குருக்கள் மூலம் நடத்துவிக்கின்றனர். இம்மலையில் இன்றும் காகம் பறப்பது இல்லை. இது காகம் பரவா மலை என்றும் அழைக்கப்படுகிறது.